சுட்டிங்க போங்க நண்பர்களே, முடிச்சு சுட்டிங்க போங்க. என்ன நண்பர்களே, போற போக பார்த்தா நம்ம சேச்சி வீட்டை விட்டு வெளியே போயிருவாங்க போலயே. எப்பா சேச்சிக்கு ஓட்டே போட மாட்டேங்களா எதுக்குன்னு கேட்கிறேன். சேச்சி எவ்வளவு அழகா அந்த வீட்டுக்குள்ள கேம் ஆடிட்டு இருக்காங்க. என்னென்ன டாஸ்க் வந்தாலும் சேச்சி இறங்கி தரமா சம்பவம் பண்றாங்க. சேச்சிக்கு மட்டும் ஓட்டு போடவே மாட்டேங்க. அது மட்டும் இல்லாம ஜெஃப்ரிக்கும் ஓட்டுகள் இல்லை, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ப்ரோ. ஆனா முத்துக்குமரன் இந்த ஒரு விஷயத்தை ரொம்ப கரெக்டா சொல்லியிருக்கான். இப்போ அவன் கரெக்டா சொல்ல போய் முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள் என்ன ஆக போறேன்னு எனக்கு தெரியல. முத்துக்குமரன் வீட்டுல ஒரு விஷயம் சொன்னான், நான் நேத்துக்கான வீடியோல கூட மென்ஷன் பண்ணிருப்பேன். நாமினேஷன்ல வர்றது ரொம்ப முக்கியம். அப்படியே வார வாரம் அந்த நாமினேஷன்ல வர்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்பதான் மக்கள் நமக்கு ஓட்டுகள் போட்டுட்டே இருப்பாங்க. வார வாரம் நமக்கான ஓட்டுகள் ஏறிக்கிட்டே இருக்கும். நீ ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் தொடர்ந்து அந்த நாமினேஷன்ல வராம அப்புறம் ஒரு நாலு வாரங்கள் கழிச்சு திருப்பி நாமினேஷன்ல வந்தனா மக்கள் உனக்கு ஓட்டு போட்டதை மறந்து வேற யாருக்கா ஓட்டு போட ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்ப நீ சடனா திருப்பி நாமினேஷன்ல வரும்போது உனக்கு இருந்த ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டுல உனக்கு கடைசியில வரப்போ ஒரு முப்பதாயிரம் ஓட்டு தான். அதுல இருபதாயிரம் ஓட்டுகள் எங்க போயிருக்கும்னு தெரியாது. ஏன்னா மாத்தி மாத்தி வேற யாருக்கா குத்த ஆரம்பிச்சிருப்பான், வேற யார் கேம் பிளேயா பிடிச்சிருக்கோம் அவனுக்கு ஓட்டுகளை போட ஆரம்பிச்சிருப்பான். அதனால எல்லா வாரமும் நாமினேஷன்ல இருக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருப்பான். அது ஜெஃப்ரிக்கு ரொம்ப அழகா பொருந்தது. ஜெஃப்ரிக்கு ரொம்ப அழகா பொருந்தது. Ansitha அவர்களுக்கு நார்மலாவே ஓட்டுகள் இல்ல. ஆனா ஜெஃப்ரி அவர்களுக்கு என்னாச்சுன்னா அவர் மூணு வாரமா நாமினேஷன் இல்ல ப்ரோ. மூணு வாரமா நாலு வாரமா நினைக்கிறேன் நாமினேஷன்ல இல்ல, சுத்தமா வரவே இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி பார்க்கும்போது வீட்டுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பன்னெண்டு பேர்கிட்ட நாமினேஷன் வந்திருந்தாங்க. பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் நாமினேஷன் வந்திருந்தாங்க. அப்போ அவனு நாமினேஷன் வந்திருந்தான். எல்லாமே பெரிய தலைக்கட்டுகள், எல்லா பெரிய தலைக்கட்டுகளும் நாமினேஷன் இருக்கும்போது அவன் மூணாவது இடத்துல இருந்தான். அப்படியே அன்அபிஷியல்ல மூணாவது இடத்துல இருந்தான். அவ்வளவு ஓட்டுகளை வாங்கினான். ஆனா இப்போ பெரிய தலைக்கட்டுகள்னு பார்க்க போனா எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு பேர் தான் இருக்காங்க. ஏழு பேர் நாமினேஷன்ல எத்தனாவது இடத்துல இருக்கான் தெரியுமா? ஆறாவது இடத்துல இருக்கான். ஓகேவா, ஏழு பேர் நாமினேஷன்ல ஆறாவது இடத்துல இருக்கான். ஏழாவது இடத்துல Ansitha இருக்காங்க. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் சொன்னது கரெக்ட் தான். ஆனா முத்துக்குமரனும் இந்த வாரம் நாமினேஷன் இல்ல. அடுத்த வாரம் நாமினேஷன்ல வருவானான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு டிக்கெட் ஃபினால வின் பண்ணிட்டான்னா அவனுக்கு அப்புறம் பிரச்சனை இல்லை. ஓகேவா, அதுக்கப்புறம் அவனுக்கு பிரச்சனை டைரக்டா கடைசி நாட்கள் ஓட்டு தான். ஆனா டிக்கெட் ஃபினாலே ஒருவேளை வின் பண்ணலனா அந்த வாரம் கண்டிப்பா அவன் நாமினேஷன்ல வந்து ஆகணும். மேபி எனக்கு தெரிஞ்சு ஃபுல் நாமினேஷன் தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இல்லைன்னா அவன் கண்டிப்பா நாமினேஷன்ல வந்து ஆகணும். இல்லைன்னா அவனுக்கான ஓட்டுகள் எங்க போகுதுன்னே தெரியாது. ஓகே, இப்பவே அவனுக்கான ஓட்டுகள் கொஞ்சம் பிரிஞ்சு ரெண்டு மூணு பேருக்கு விழுந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அது யார் யாருக்குன்னு சொல்லி பாத்துடலாமா? இதுல முதல் இடத்துல யார் இருக்கான்னு சொல்லி பாத்துடலாம். யார் வந்து எவிக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறது ரொம்ப கிளியரா சொல்லிடுறேன். சோ இதுல முதல் இடத்துல யார் இருக்கா? நம்ம Jacklin அவர்கள் இருக்காங்க. ஒரு எழுபத்தி எட்டாயிரம் ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. பரவாயில்ல, ஜாக்லினுக்கான கேம் பிளே வந்து ஏதோ ஒன்று டே டே பை டே வித்தியாசமா காட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா திரும்பியே சொல்றேன், முதல் நாள்ல இருந்து அவங்க இந்த கேமை தான் ஆடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு புதுசா தெரியுதா என்னமோ தெரியல, எனக்கு அப்படியே தான் தெரியுது. ஆனா உங்களுக்கு எது இப்ப புதுசா தெரியுதுன்னா, வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேருக்கான கேம் வெளியே தெரிய ஆரம்பிச்சோன்னே இவங்களுக்கான கேம் லைட்டா மறைஞ்சி இவங்க ரொம்ப கரெக்டா உங்களுக்கு ஃபீல் ஆகுறாங்க. ஆனா இப்ப கரெக்டா தான் இருக்காங்க. ஆனா ஒரு சில இடங்களை அவங்க தப்பிக்கணும்னு நினைச்சிட்டா யாரை வேணா குத்தி மலர்த்திட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு உண்மை. ஓகேவா, அது என்னால ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி கூட கவனிக்க முடிஞ்சுச்சு. ரயானுக்கான அக்கா வந்து ரயானுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போயிருப்பாங்க. சொல்லிட்டு போனப்போ ரயான் வந்து Jacklin மேல சௌந்தர்யா மேல ரெண்டு மேல ரெண்டு பேர் மேலேயே கொஞ்சம் மன வருத்தத்தை வந்திருப்பான். ஆனா அந்த இடத்துல நேக்கா Jacklin போய் உட்காந்து சௌந்தர்யா பத்தி நிறைய விஷயங்களை போட்டு விட்டு சௌந்தர்யா தான் அப்படி, நான் அப்படி கிடையாது, என்கிட்ட நீ கரெக்டா இரு அப்படின்னு மாதிரி நேக்கா அந்த அந்த பாண்டுக்குள்ள ரிட்டர்ன் கனெக்ட் ஆயிருப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு கேம் ஆடுவாங்க. பட் இப்போ திருப்பி பாத்தீங்கன்னா நேத்து வீட்டுக்குள்ள வந்து நம்ம சௌந்தர்யாக்கான அம்மா உங்க உங்க ரெண்டு பேருக்கான ஃப்ரெண்ட்ஷிப் சூப்பரா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. திருப்பி சௌந்தர்யாவும் Jacklin ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஆனா திரும்பியும் சொல்றேன், இவங்க ரெண்டு பேருக்கான ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்னாலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சௌந்தர்யா Jacklin பத்தி பின்னாடி பேசுறாங்க, அது மாதிரி Jacklin Soundarya பத்தி பின்னாடி பேசுறாங்க. ரெண்டும் நடந்துட்டு தான் இருக்கு. ஓகேவா? ரெண்டு பேருக்கும் செட் ஆக போறது இல்ல. பட் இருந்தாலும் ஓட்டுகள் அப்படிங்கிறது எழுபத்தெட்டாயிரம் ஓட்டுகள் எப்படி வந்துச்சுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு Jacklin தான் ஃபுல்லா ஓட்டுகள் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்ல வேற யாருக்கான ஓட்டுகள் உதவி இருக்கான்னு சொல்லிட்டு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ரெண்டாவது யார் இருக்கான்னா மஞ்சரி அவர்கள் இருக்காங்க. வாங்க மஞ்சரி, ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டீங்க. போன வாரம் பார்க்கும்போது பதினோரு பேர் நாமினேஷன்ல இருக்கும்போது கீழே இருந்தீங்க, ஏழாவது இடமா எட்டாவது இடத்துல இருந்தீங்க. இப்ப பார்த்தா ஏழு பேர் நாமினேஷன்ல இரண்டாவது இடத்துல இருக்கீங்க. அதுக்கு காரணம் யாரு? இல்ல அதுக்கு காரணம் யாருன்னு கேட்க முத்துக்குமரன் தானே? ஏப்பா அந்த முத்துக்குமரன் ஃபேன்ஸ் யாருக்கா ஓட்டுக்களை போட்டு யாரையா ஒருத்தரை கீழே இருக்கவங்கள வெளியே அனுப்பிடணும்னு சொல்லி ஒரு பிளானோடய சுத்துறாங்கப்பா. இதுல இந்த வாரம் நேக்கா முத்துக்குமரன் ஓட்டுகள் வந்து மஞ்சரி கொடுத்துட்டு இருக்கு. எழுபத்தி ஓராயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காங்க. அப்படியே முதல் இடத்துல இருக்க Jacklin எழுபத்தெட்டாயிரம் ஓட்டுகள், இரண்டாவது இடத்துல இருக்க மஞ்சரி எழுபத்தி ஓராயிரம் ஓட்டுகள். அப்ப பாருங்க டிஃபரன்ஸா பாருங்க, ரொம்ப கம்மியா தான் இருக்கு. எல்லாம் முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள் தான். சோ இப்போ இந்த ஓட்டுகள் வந்து மஞ்சரி காப்பாத்துனதுனால மஞ்சரி டாப் ஃபைவ்லாம் வந்துருவாங்களான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. அது நடக்க போறது இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இரண்டாவது இடத்துல மஞ்சரி இருக்காங்க. மூணாவது இடத்துல ராணுவ இருக்காப்ல, ஒரு அறுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள். எனக்கு தெரிஞ்சு ராணுவுக்கான ஓட்டுகள் பெருசா ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை. ஒரு மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜ் ஓட்டை பிடிச்சிக்கிட்டாங்க. மேபி அந்த டாப் ஃபைவ் மட்டும் ட்ரை பண்ணலாம், அதுக்கு மேல போக வேணாம்னு முடிவு பண்ணிட்டாங்களோ என்னமோ தெரியல. ஆனா கரெக்டா மூணாவது இடத்த பிடிச்சிருக்காப்ல, அறுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள் எடுத்திருக்காங்க ராணுவ அவர்கள். அடுத்த நாலாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா விஜே விஷால் இருக்காப்ல. அவர் ஒரு ஐம்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள் எடுத்து வச்சிருக்காப்ல. விஜே விஷால நேத்துலாம் பெருசா பார்க்கவே முடியல. எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலி ரவுண்ட்ல செவ்வாய்க்கிழமை எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது ஃபேமிலியாவே விஜய் விஷாலுக்கான ஃபேமிலி தான் உள்ள வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி உள்ள வரும்போது விஜய் விஷால் வந்து ஒரு மாதிரி அந்த ஸ்கிரீன்ல ஃபுல்லா தெரிஞ்சுட்டே இருந்தாரு. அன்னைக்கு நைட் வரைக்கும் ஃபுல்லா தெரிஞ்சுட்டே இருந்தார். பட் நேத்துலாம் பார்த்தீங்கன்னா பெருசா வெளியே தெரியவே இல்லை. அது எதுக்குன்னே தெரியல. அவ்வளவுதான், அப்படியே ஒரு டவுன் ஆயிடுறாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே இந்த டிக்கெட் ஃபினாலே ஃபோக்கஸ் பண்றாங்க, அப்படி இல்லைன்னா மணி பாக்ஸை ஃபோக்கஸ் பண்றாங்க நான் நினைக்கிறேன். எனக்கு எல்லாருமே பணப்பெட்டி மேல ஒரு குறி வச்சுட்டாங்க, எப்போ வைப்பாங்க எப்போ வைப்பாங்கன்னு சொல்லி கேட்டுட்டே சுத்திட்டு இருக்காங்க. இருக்க பாயிண்ட் ரெண்டு வாரங்கள் இருக்கு அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. ஸோ விஜய் விஷால் நாலாவது இடத்த பிடிச்சிருக்காப்ல. அஞ்சாவது இடத்த பவித்ரா அவர்கள் பிடிச்சிருக்காங்க, ஐம்பத்தி மூவாயிரம் ஓட்டுக்கள். எப்படி ஐம்பத்தி மூவாயிரம் ஓட்டுகள். விஜய் விஷாலும் பவித்ரா அவர்களும் சேம் ஓட்டுகள் தான் வாங்கியிருக்காங்க. இதுல பவித்ராக்கான ஓட்டுகள் இது பத்துமா டாப் ஃபைவ் வருவாங்களான்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா இந்த அன்அபிஷியல் இதுல இருக்கும் போதே வெறும் டாப் ஃபைவ் தான் பிடிச்சிருக்காங்கன்னா அபிஷியலா என்ன நிலைமையில இருக்குன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம இதுல இன்னும் பெரிய தலைக்கட்டுகள் ஒரு ரெண்டு மூணு பேர் நாமினேஷன் வரல. எனக்கு தெரிஞ்ச அருண் நாமினேஷன் வரல, முத்துக்குமார் நாமினேஷன் வரல, சௌந்தர்யா நாமினேஷன் வரல. இந்த மூணு பேருக்குமே நல்ல ஓட்டுகள் வரதான் செய்யும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது இந்த இதுலேயே பவித்ரா அவர்கள் அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்காங்கன்னா டாப் ஃபைவ் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு தெரியல. மேபி உங்களோட கருத்தை நீங்க கமெண்ட்ல போடலாம். அடுத்த ஆறாவது இடத்துல நம்ம ஜெஃப்ரி அவர்கள் இருக்காப்ல, ஒரு நாற்பத்தி அஞ்சாயிரம் ஓட்டுகள். ஜெஃப்ரிக்கான ஓட்டுகள் ஏன் டவுன் ஆச்சுன்னு எனக்கு ரெண்டு விதமா என்னால பார்க்க முடியுது. ஒன்னு, அவன் ஒரு மூணு வாரங்களா நாமினேஷன் வரல. ஓகேவா? மூணு நாலு வாரங்களா நாமினேஷன் வரல. ஸோ ஓட்டு போட்டுட்டு இருந்த எல்லாருமே மறந்துட்டாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மறந்துட்டாங்கன்னு சொல்றதோட இந்த பிக் பாஸ்க்கு ஆடியன்ஸே கம்மி ஆயிட்டாங்க ப்ரோ, சுத்தமா கம்மி ஆயிட்டாங்க. ஹாட் ஸ்டார்லேயே வியூவர்ஷிப் அப்படிங்கிறது சுத்தமா இல்லவே இல்லை. ஏன்னா நார்மலா ஹைப்ல போனா கூட அதிகபட்சமே ஒரு லட்சம் பேர் தான் பாக்குறாங்க. எப்பா அதிகபட்சம் ஹாட் ஸ்டார்லேயே ஒரு லட்சம் பேர் பார்த்தா யூடியூப்ல மட்டும் என்ன ரிவ்யூ பல லட்சம் பேரை பார்க்க போறாங்க? வாய்ப்புகளே கிடையாது. அவ்வளவுதான், எல்லாமே டவுன். எனக்கு தெரிஞ்ச இந்த டிக்கெட்டு ஃபினாலே மட்டும்தான் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும்னு நினைக்கிறேன். பட் அதுக்கப்புறம் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வரப்போற ரெண்டு வாரமும் ரொம்ப டவுனாக தான் இருக்கும்னு சொல்லி எனக்கு தோணுது. ஸோ ஜெஃப்ரி அவர்கள் ஆறாவது இடத்த பிடிச்சிருக்காப்புல, ஏழாவது இடத்த நம்ம Ansitha பிடிச்சிருக்காங்க. அவங்களும் ஒரு நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டுகள். எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு பேர்ல இருந்து யாரோ எவிக்ட் ஆக போறாங்க. பட் எனக்கு ரெண்டு மைண்டா இருக்கு. எனக்கு எப்படி இருக்குன்னா மிட் வீக் எவிக்ஷன் ஒன்று இருக்குண்ணா, ஏன்னா இருக்குன்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்படி இருந்துச்சுன்னா வெள்ளிக்கிழமை வீட்டுக்குள்ள வந்து நிறைய பேருக்கான ஃப்ரெண்ட்ஸ் வர்றதா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது யாரோ ஒரு நண்பர் வந்து நண்பரோ நண்பியோ யாரோ வீட்டுக்கு வந்து அன்சிதாவையோ இல்லை ஜெஃப்ரியோ வெளியே கூட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் ஓட்டுகள் இல்லாமல் இருக்காங்க. அதுல எனக்கு அதிகபட்சமா Ansitha அவர்கள் தான் வெளியே போவாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த வாரமும் சிங்கிள் எவிக்ஷன் வச்சு Ansitha அனுப்பிட்டு ஜெஃப்ரி வந்து அந்த டிக்கெட் ஃபினாலேக்கு டஃப் கொடுக்க விட்டாலும் விடுவாங்களோன்னு சொல்லி தோணுது. ஏன்னா ஜெஃப்ரி இல்லைன்னா அந்த டிக்கெட் ஃபினாலே டஃப்பாக இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக டஃப்பாக இருக்கும். ஆனால் ஒரு ஃபிளாட்டான டஃப்பாக இருக்கும். அப்படியே எல்லாருமே ஒரே லெவலில் கேம் ஆடுவாங்க. ஆனால் ஜெஃப்ரி அப்படிங்கும்போது அவன் யாரை பற்றி யோசிக்காம ஒரு வித்தியாசமாக கேம் ஆட தான் செய்றான், ஓகேவா? ஆனால் அந்த டிக்கெட் ஃபினாலே எல்லாரும் அப்படி தான் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே ஹைப் பண்ணி விட்டு போயிருக்காங்க. பவித்ரா ஹைப் பண்ணியாச்சு, Ansitha ஹைப் பண்ணியாச்சு, ரயானெல்லாம் கொம்ப சீ விட்டாச்சு. இந்த பக்கம் எனக்கு தெரிஞ்ச முத்துக்குமரன் ரொம்ப ஹைப் ஆடுவோம் ஆல்ரெடி, Jacklin கண்டிப்பாக ஆடுவாங்க, சௌந்தர்யா ஆடுவாங்க, எல்லாருமே இந்த டிக்கெட் ஃபினாலேக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனா அதுலேயும் ஒரு சில பேர் டிக்கெட் ஃபினாலே டிக்கெட் ஃபினாலே அது அந்த வாரத்தை கடந்துட்டுனா அடுத்த வாரம் பணப்பெட்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட வேண்டாம் அப்படின்னு மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்னு ஒன்று வெள்ளிக்கிழமை வச்சாங்கன்னா அதுல ஜெஃப்ரி போனா கரெக்டா இருக்குமா, Ansitha போனா கரெக்டா இருக்குமான்னு உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஏன்ட்ட கேட்டா ஏன்ட்ட கேட்டா Ansitha அவர்களை தூக்குறது ரொம்ப நல்லது நான் சொல்லுவேன். Ansitha தூக்குங்க. அடுத்தது எனக்கு தெரிஞ்சு விஜய் விஷாலை தூக்குங்க. ஏன்னா விஜய் விஷால் பெருசாக கலந்துக்க மாட்டுக்காம ப்ரோ. நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, எனக்கு தெரிஞ்ச அவன் வந்து டிக்கெட் ஃபினால பெருசாக ஆட மாட்டான். அவங்க வீட்டில் வந்து அட்வைஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க, முதல் நாள் ஆடுற, ரெண்டாவது நாள் ஆடுற, மூணாவது நாள்லாம் சுத்தமாக காணாமே போயிடுற டாஸ்க்ல அந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா. சேம் அதே மாதிரி தான் இருப்பான்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.